நண்பர்களுக்கு வணக்கம். சனிப்பெயர்ச்சி பலன்கள் 2025. இன்றைக்கி நம்ம மிதுன ராசிக்கான பலன்களை வந்து இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் 10ஆம் இடமான மீனத்துக்கு வந்து வருகை தரார். மீனத்தில் இருந்து அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிஷபம், கன்னி, தனுசு இந்த மூன்று ராசிகளையும் பார்க்கிறார். இந்த மூன்று ராசிகளை பொறுத்த வரைக்கும் மிதுனத்துக்கு வந்து அது 4, 7, 12ஆம் இடங்களாக அமையுது. பார்க்கக்கூடிய இடங்கள், அமரக்கூடிய இடம்னு பார்க்கும்போது 10ஆம் இடமாக அமையுது. இப்போ இதோட காம்பினேஷனை அப்படியே பாருங்கள். 4, 7, 12, 10 இந்த இடங்கள்லாம் சனியினுடைய ஆதிக்கத்தில் உங்களுக்கு அடுத்த 2.5 ஆண்டு காலத்துக்கு இருக்கும் அப்படிங்கிறது உறுதி. சரிங்களா? இப்போ அதில் என்ன பலன்கள் நடக்கும் அப்படின்ட்டு பார்க்கும்போது 4ஆம் இடம் அப்படிங்கிறது நம்மளுடைய சுகஸ்தானம், தாயாரை குறிக்கக்கூடிய இடம். நம்முடைய வண்டி, வாகனம், வீடு, கால்நடை வளர்ப்பு, விவசாயம், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 4ஆம் இடம். 7ஆம் இடம் அப்படிங்கிறது கலத்திரஸ்தானம், நம்மளுடைய துணை, கணவனோ அல்லது மனைவியோ, மொத்தத்தில் துணை. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தொழில் பங்குதாரர்கள், பார்ட்னர்ஸ், இவங்களை வந்து குறிக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது இந்த 7ஆம் இடம். 12ஆம் இடம்ங்கிறது அயன சயன போக விரயஸ்தானம். சரிங்களா? 10ஆம் இடம் அப்படிங்கிறது கர்மஸ்தானம். கர்மச்சனியாக இந்த 2.5 ஆண்டு காலம் மிதுன ராசிக்கு பலன்களை கொடுக்கக்கூடிய சனி பகவான் 10ஆம் இடத்துல உட்கார்றார். ஸோ இப்போ 10ஆம் இடம் அப்படிங்கிறது கர்மஸ்தானம். அப்போ கர்மஸ்தானம் கடமைகளை செய்யக்கூடிய இடம். இந்த கடமைகளை செய்யக்கூடிய இடத்துல சனி பகவான் இருக்கக்கூடிய இந்த டைமில் இந்த 4, 7, 12 இந்த மூன்று இடங்களையுமே கரெக்டாக நம்ம வந்து கண்காணிச்சோம்னா தெரிஞ்சு போயிடும். 4ஆம் இடமான வண்டி, வாகனம் இது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். தாய் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், தாயினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். வீடு பராமரிப்பு செலவு, வண்டி வாகனத்தில் செலவு, இதெல்லாம் வந்து ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி இப்போ நான் சொன்ன அந்த 4ஆம் பாவகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களால் விரயங்கள், இழப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறதும் ஏற்படுத்தும். 7ஆம் இடம் தொழில் பங்குதாரர்னு சொன்னேன், வாழ்க்கை துணைன்னு சொல்லி சொன்னேன். அப்போ தொழில் பங்குதாரர்களையும் வாழ்க்கை துணையையும் அனுசரித்து செல்ல வேண்டிய ஒரு காலம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி வந்து மிதுன ராசிக்காரவங்க அனுசரித்து போகணும். அப்படி அனுசரித்து போகலை அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா 12ஆம் இடம் பாதிக்கப்படும். 12ஆம் இடம்ங்கிறது அயன சயன போக விரயஸ்தானம்னு சொன்னேன்.
அப்போ நமக்கு நிம்மதியை கொடுக்கக்கூடியது, மன வந்து உளைச்சல் இல்லாமல் நிம்மதியாக படுத்து தூங்கணும்னா தூக்கம் வர்றதுக்கான இடம் அப்படிங்கிறது இந்த 12ஆம் இடம். அது பாதிக்கப்பட்டுரும். எது? 7ஆம் இடமான வாழ்க்கை துணை, தொழில் பங்குதாரர்கள் இவர்களை அனுசரித்து செல்லவில்லை என்றால் நமக்கு மன நிம்மதி அப்படிங்கிறது குறையக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது ஏற்படும். 10ஆம் இடம் அப்படிங்கிறது மாமியாரையும் குறிக்கும். 4ஆம் இடம் தாயாரை குறிக்கும், 10ஆம் இடம் மாமியாரை குறிக்கும், 12ஆம் இடம் இழப்பு விரயத்தை குறிக்கும்னு சொல்லியிருக்கேன். அப்போ வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த பெண்களின் ஆரோக்கியத்தில் ரொம்ப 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 கவனத்தை செலுத்த வேண்டிய காலகட்டம் இந்த காலகட்டம். அவங்களுக்கு ஏதாவது ஒரு உடல்நலம் சரியில்லை அப்படின்னா கூட ரொம்ப லேஸ் பஸ்ஸாக ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் நல்ல ஒரு நிபுணர்கள்ட்ட பார்த்து சிகிச்சை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து வெறும் கண்டமாக போயிட்டு உயிர் சேதத்தை ஏற்படுத்தாமல் தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால மிதுன ராசிக்காரவங்க இந்த மாதிரி நான் சொன்ன விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. மற்றபடி பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பாருங்கள். சொந்த ஜாதகத்தில் மீனத்தில் எவ்வளவு வந்து சனி பகவான் பரல் கொடுத்துருக்கிறாரு, இப்போ என்ன தசாபுக்தி ஓடுது, தசாபுக்திக்கும் இப்போ இந்த கோச்சார சனியினுடைய பாதிப்புக்கும் என்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் ஆய்வு பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சியெல்லாம் வர இருக்குது. அதற்கான பலன்களும் உங்களுக்கு வந்து நம்ம வீடியோ நம்ம சேனல்லையே வந்துடும். சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஜோதிட ஆலோசனை நம்மக்கிட்ட பெறணும்னு நினச்சிங்க அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிடலாம். பிரபஞ்சம் எல்லோருக்கும் உதவட்டும். நன்றி, வணக்கம்.